என்ன போச்சா <trendy> <Morris mh practices yahoo>

பாலே மாறே சின்ன புன்னே, வாழ விடு கோடாங்கி வந்திருக்கேன் கோமரி பேயே பேர சொல்லு அத்தா சராயா வாங்கித்தரேன் தயங்கவேணா ஊறச் சொல்ல எவருதே

மாடா சீக்கிரமா ஓடாதே மாடா ஓடாதேடா சீக்கிரமா வா என்னடா ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றது ஓட்டன திட்டமொட்டே வளவாக்குற நீ ஏய் இந்த பார் என்ன பத்தி உனக்கு தெரியாது நான் ரொம்ப பயங்கரமானவன் கொல்லிமலை பேய் மோகினி பிசாசு இரத்த காத்தேரியனா இரத்த கக்க ஓட வச்சவன் எடக்கு பண்ணாம அந்த கிளைய விட்டுட்டு ஓடிரு என் சாவடி பத்தி உனக்கு தெரியமாடா என்ன வா ஜாதரம் ஒரு இரயில உயிராடு வந்து எடுத்தானே வா அதுக்கு இந்த மாதிரி நீ விழுவியா ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா இது சரிப்பட்டு வராது இப்போ உன்னை வெளுக்கிற நீ எப்படி ஓடப் போகிற மட்டும் பாரு என்ன பழைய ஆரன் சவுண்ட் வந்து என்னடா

என்ன நிக்கிற வெளிய வந்தாக்கல ஏன் நிக்கிற போ என்ன பல்ல காட்டிட்டு இழிக்கிற பாவி காத்தாயி கிளவிய குன்னு கிளவியா

நடத்த <laughs> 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 <laughs>